அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு உங்களுக்கு நான் வந்து கற்றுக் கொடுத்துருக்கேன். அலீஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் உள்ள 29 எழுத்துக்களையும் கற்றுக் கொடுத்துட்டேன் உங்களுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில். சரிங்களா? நீங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கீங்கன்னா அந்த 29 எழுத்துக்களையும் நல்லபடியாக மனசில் பதிய வச்சுருக்கீங்க. சரிங்களா? அதே மாதிரி அந்த 29 எழுத்துக்களும் ரெண்டு ரெண்டா மூணு மூணாக சேர்ந்தா எப்படி ஓதுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் மனசில் பதிய வச்சுருக்கீங்க. சரிங்களாம்மா? அப்போது நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? அலீஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரையும் உள்ள 29 எழுத்துக்களையும் பார்த்தோமா? அந்த 29 எழுத்துக்கள் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம சின்னதில் படிச்சிருப்போம் இல்லையா? ஆனா ஆவன்னா ஈனான்னு படிச்சிருப்போம் இல்லையா? அதே இதுதான் நம்ம படிச்சிருக்கோம் ஆல்ரெடி. சரிங்களா? இப்போ நம்ம என்ன படிக்க போகிறோம்னா, காஞ்சாச்சா இருக்கா? காஞ்சாச்சாவில் வரக்கூடிய வார்த்தைகளை நம்ம படிக்க போகிறோம் இப்போ. சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லுதேன், ஒரு லைட்டாக மனசில் பதிவு வச்சுக்கலாம் இல்லையா? அதுக்காக இப்போது இங்கே பாருங்கள், இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து ஜேருன்னு சொல்லுவாங்க. இந்த குறியீடை ஜேருன்னு சொல்லுவாங்க. இதை கஸ்ரான்னு சொல்லுவாங்க. சரிங்களாம்மா? இதை ஜேருன்னு சொல்லுவாங்க, கஸ்ரான்னு சொல்லுவாங்க. கஸ்ரா லம்மா ஃபத்தஹெல்லாம் வேண்டாம் நமக்கு. நம்ம ஜேரு ஜபர் பேஷ் தான் நம்ம சின்ன பிள்ளை படிச்சிருப்போம். சரிங்களா? அப்படி தான் படிச்சிருப்போம் நம்ம சின்ன பிள்ளையில. அதனால நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அதே மாதிரி நான் உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். இது என்ன சொல்கிறாங்க? ஜேரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன சொல்கிறாங்க? ஜபரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன சொல்கிறாங்க? பேஷ் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு எழுத்துடைய கீழே இருந்துச்சுன்னா அது ஜேரு. இந்த மாதிரி எழுத்தோட கீழே இருக்குது பார்த்தீங்களா? எல்லா எழுத்துக்கும் கீழே தான் இருக்குது. கீழே இருந்துச்சுன்னா அதை ஜேருன்னு சொல்கிறாங்க. அதே வந்து ஒரு எழுத்துக்கு மேலே இந்த மாதிரி கோடு மாதிரி வந்து அதை ஜபரனும், லைட்டாக இந்த மாதிரி சுழிச்சாக்கில் வந்துச்சுனாக்கா அதை வந்து பேஷுன்னு சொல்கிறாங்க. நல்லா கவனமாக கவனிச்சுக்கோங்க. ஒரு எழுத்தோட மேலே வந்துச்சுன்னா அது ஜபரு. அதே வந்து சுழிச்சாக்கில் வந்துச்சுனாக்கா அது பேஷு. ஓகேங்களாம்மா? இப்போ நம்ம வந்து இந்த ஜேரை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஜபரை பற்றியும் பேஷ் பற்றியும் நம்ம நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா எல்லாத்தையுமே ஒன்றா உங்களுக்கு சொல்லிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்னாகும், நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், குழப்பங்கள் வரும். அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த ஜபர் பாடத்தையும் பேஷு பாடத்தையும் நான் உங்களுக்கு அப்புறமா சொல்லித்தரேன். சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், ஜேரு பாடத்தை மட்டும் படிக்க போகிறோம். சொல்லி தரட்டுமா? கவனமாக கவனிக்கிறீங்களா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாருமே? நம்ம முதல்ல என்ன செஞ்சோம், பா மட்டும் படித்தோம். இது என்ன எழுத்துன்னு கேட்டோம்னா அது பா அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? பா மட்டும்தான் நம்ம படித்தோம். சரியா? இப்போது அந்த பாக்கு கீழே ஜேரு வச்சா அதை நம்ம எப்படி சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? உதாரணமாக சொல்லட்டா, உதாரணம் வந்து இப்போ நம்ம வந்து இந்த எழுத்து தமிழில் இதை நம்ம என்ன சொல்லுவோம், பா அப்படின்னு சொல்லுவோமா? இதை நம்ம படிச்சிட்டோம். இதுதான் நமக்கு இந்த இருக்கக்கூடிய பா. சரியாம்மா? இந்த பா நம்ம படிச்சிட்டோம். இந்த பாக்கு கீழே ஜேரு வச்சா அதை நம்ம என்ன சொல்கிறோம், பி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்த பாவை சுழிச்சு விட்டா, அது நமக்கு பி.
இப்போது பாவா, பாவை சுழிச்சுட்டா அது பி ஆயிரும். சரிங்களா? அதே மாதிரி இது தாவா, தா போட்டுக்கலாம். தாவை இப்படி சுழிச்சுட்டா அது என்ன ஆயிரும்? தீ ஆயிரும். அதே மாதிரி தாக்கு கீழே ஜேர் வச்சா அது தீ. இது சாவா, சாக்கு சுழிச்சிட்டோம்னா அது சி. அப்போது கீழே ஜேர் வச்சா அது சின்னு சொல்லணும். சரிங்களா? அது மாதிரி ஹாக்கு கீழே ஜேர் வச்சா அது ஹி, ஹாக்கு கீழே ஜேர் வச்சா அது ஹி, ராக்கு கீழே ஜேர் வச்சா ரி, ஜாக்கு கீழே ஜேர் வச்சா அது ஜி, ஃபாக்கு கீழே ஜேர் வச்சா ஃபி, யாக்கு கீழே ஜேர் வச்சா இ. அந்த மாதிரி என்னன்னாக்கா அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரை உள்ள 29 எழுத்துக்களுக்கு கீழே ஒரு கோடு போட்டோம்னா அதை நம்ம என்ன செய்யணும்? பி தி சி அப்படின்னு சொல்லிட்டு சுழிச்சு விட்டோம்னா அந்த மாதிரி பேசுவோம், ஓதுவோம்ல, படிப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம இதை என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். அப்போ இது பி, இது தி, இது சி, இது ஹி, இது ஹி, ரி, ஜி, ஃபி, இ, he, G, C, she, me, the, ரி, கி, லி, கி, ஸ்வி, ரி, வி, த்வி, லி, நி, இ, கி, இ, இ. இப்போ நான் உங்களுக்கு சொல்லி தருவேன், நீங்கள் திருப்பி என் கூட சொல்லுங்கள். சரியா? நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். பாக்கு சுழிச்சு விட்டா என்ன சொல்லுவோம்? பி சொல்லுவோமா? அப்போ பாக்கு கீழே ஜேர் வச்சா அதை நம்ம என்ன சொல்லணும்? வெரி குட், மாஷா அல்லா. இது வந்து நம்ம பி அப்படின்னு சொல்லணும். இது நம்ம என்ன சொல்லணும்? தீ. சொல்லுங்கள், தீ, C, he, he, ரி, ஜி, ஃபி, இ, he, G, C, she, me, the, ரி, கி, லி, கி, ஸ்வி, ரி, வி, த்வி, லி, நி, இ, ரி, இ, ஈ. சரிங்களா? என்ன சொல்லி தரணுமா? எனக்கு சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க இன்ஷால்லா. நான் சொல்லித்தர சொல்லி நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். B, the, C, he, he, ரி, ஜி, ஃபி, இ, he, G, C, she, me, the, ரி, கி, லி, கி, ஸ்வி, ரி, வி, த்வி, லி, நி, இ, ஐ, இ, ஈ. சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஆரம்பத்தில் நம்ம சின்ன பிள்ளைங்கள மதரசாக்கு போகும்போது என்ன படிச்சுருப்போம்? பே ஜேரு பி, தே ஜேரு தி, சே ஜேரு சி, ஹே ஜேரு ஹி, இப்படி தான் படிச்சிருப்போம். ஆனால் இந்த மாதிரி பே ஜேரு பி அப்படின்னு சொல்கிறத விட நம்ம வந்து பாக்கு கீழே ஜேரு வந்தால் பி, அவ்வளோதான் அப்படின்னு முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு குர்ஆன் ஓதும்போது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். நீங்கள் வந்து நான் இப்போ எப்படி சொல்லிக் கொடுத்தனோ அதே மாதிரியே படிங்க இன்ஷா அல்லாஹ். நான் எப்படி சொல்லிக் கொடுத்தனோ அதே மாதிரி நீங்கள் படிங்க. பி, தி, சி, he, high, ரி, ஜி இந்த மாதிரி தான் படிக்கணும். இப்படி படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குர்ஆன் வந்து எளிமையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். அதாவது நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ரொம்ப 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 எளிமையான மெத்தடில் எப்படி ஈஸியாக குர்ஆன் ஓதுறது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்ருக்கோம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு அலிஃப் பாத்தாவே தெரியாமல் நீங்கள் வந்து நம்ம கிளாஸை ஜாயின் பண்ணாலும் 2 மாதம் தான், 2 மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் உங்களை நல்லபடியாக தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓத வச்சிருவோம். 2 மாதத்தில் உங்களுக்கு அலிஃப் பாத்தா கூட தெரியாமல் நீங்கள் ஜாயின் பண்ணால் கூட உங்களை 2 மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓத வச்சிருவோம். விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். சின்ன பிள்ளைங்களை ஆரம்பித்து பெரியவங்க வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். ஆண்களுக்கு வந்து 14 வயசு இருக்கிற பசங்களுக்கு மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு எடுக்கலை. உங்களுக்கு வேணும், நீங்கள் ஜாயின் பண்ண ஆசைப்பட்றீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணாதீங்க. மெசேஜ் பண்ணால் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். நிறைய பேர் யோசிப்பீங்க, மெசேஜ் பண்ணால் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் வந்து எல்லாருடைய காலுக்குமே ரிப்ளை பண்ணிடுவேன். கொஞ்சம் லேட் ஆனாலும் ரிப்ளை பண்ணிடுவேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? விருப்பம் இருக்க ரிப்ளை மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனடைஞ்ச மாதிரி இன்னுமே உங்கள் நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்களே, அவங்களுக்கு பயனடைஞ்சு நினச்சிங்கனாக்கா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் மூலியமா அவங்க ஒரு வார்த்தை ஒரு எழுத்து கற்றுக்கிட்டாலும் இன்ஷா அல்லாஹ் அவங்க எப்போல்லாம் இந்த எழுத்துக்களை ஓதுறாங்களோ அப்போல்லாம் அவங்களுக்கு அந்த நன்மை வந்துக்கிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? அதே மாதிரி இந்த வீடியோக்கு சின்ன ஒரு லைக் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் சஜஷனில் போகும்போது அவங்க ஓத கற்றுக்கிட்டாங்க அப்படின்னாலும் அந்த நன்மையும் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அல்லாஹுடைய பெரிய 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 கிருபையை கொண்டு இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்ததாக இதை ஓத கற்றுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது அந்த வீடியோ போட்டதோட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே நம்ம வீடியோ பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? நம்ம நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த பாடம் சொல்லித்தரேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.